வேண்டும் என்பதற்காக இந்த பொறுப்பை நம்முடைய மாண்புமிகு முதல்வரும் கழகத்தினுடைய தலைவருமாகிய மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். பொதுவாக மேற்கு தொகுதியை பொறுத்தளவில் நமக்கு ஒரு தொகுதி இருக்கிறது, கொஞ்சம் எப்பவுமே வீக்காக இருக்கும். மதுரை தெற்கு தொகுதி என்பது இதை போன்ற கொஞ்சம் வீக்கான தொகுதி. அதிலே ஒரு குறிப்பிட்ட சதவிகித மக்களை நம்மால் திருத்த இயலவில்லை. அவர்கள் RSS இயக்கத்தோடு BJP இயக்கத்தோடு ஒன்றி போனவர்கள். ஆனால் மேற்கு தொகுதியை பொறுத்தளவில் அப்படிப்பட்ட மக்கள் இல்லை. எது சிறப்பாக எப்படி செயல்படுகிறதோ அதன் வழியிலே வரக்கூடிய மக்கள் தான் மேற்கு தொகுதியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமான இளைஞர் பட்டாளம் இருக்கக்கூடிய தொகுதியும் நமது மேற்கு தொகுதி தான். ஆகவே அப்படிப்பட்ட மேற்கு தொகுதியை நல்ல முறையிலே அந்த இளைஞர்களையும் அணியிலே இருக்கக்கூடிய அனைத்து நம்முடைய இயக்க வீரர்களையும் அதை போலவே BLA 2 என்று BLA என்று இருக்கக்கூடியவர்களை எல்லாம் இயக்கி நல்ல முறையில் நிச்சயமான முறையில் வெற்றி முனையில் நமது மூர்த்தி அவர்கள் கொண்டு வருவார்கள் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அவர் இப்பொழுது எதை செய்தாலும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இதை நிச்சயமான முறையில் சிறப்பாக செய்திடுவார். அவருடைய கையிலே ஒப்படைத்திருக்கிறார். வெற்றி நமதை என்று சொல்லி அனைவரும் ஒத்துழைப்பு தருவோம். அது மாத்திரமல்ல, மிக அதிகமான வாக்கள் வித்தியாசத்தில் மேற்கு தொகுதியை பெற்றே தீருவோம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்தபடியாக கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலருமான அப்பா பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் உரையாற்றுவார்.
மதுரை மேற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம் மேற்கு தொகுதியினுடைய பொது உறுப்பினர்கள் கூட்டத்தினுடைய தலைவர் ஆற்றல் மிகு மாண்புமிகு அமைச்சர் என் அருமை சகோதரன் மூர்த்தி அவர்களே, வருகை தந்து உரையாற்றவிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் PT Thiagarajan அவர்களே, மாநகரத்தினுடைய மேயர் வணக்கத்திற்குரிய இந்திராணி பொன்வசந்த் அவர்களே, முன்னாள் மேயர் என் அன்பிற்குரிய குழந்தைவேல் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வேலுச்சாமி அவர்களே, சோழவந்தான் சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களே, வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, கழக செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய ஆற்றல் மிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய பிதாமகன் முதலமைச்சரும் கழக தலைவருமான தளபதியார் அவர்கள் அரசியல் அரங்கத்திலே மிக தெளிவாக பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களை பிடிப்போம் என்று தெளிவாக தெரிவித்திருக்கிறார். அந்த இலக்கு நோக்கி பயணிக்கின்ற அந்த பயணத்தில் பாண்டிய நாட்டின் சார்பாக முழுமையான வெற்றியினை தேடித்தரக்கூடிய ஆற்றல் மூர்த்திக்கு உண்டு என்பதை அறிந்துதான் மதுரை மேற்கு தொகுதி அவரிடம் ஒப்படைக்கப்பட்டாலும் மதுரை மாவட்டத்தினுடைய அனைத்து தொகுதிகளையும் 10 தொகுதிகளையும் நிச்சயமாக வெற்றி பெற்று தருவார் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். எனக்கு நம்பிக்கை உண்டு, நிச்சயமாக மூர்த்தி இந்த களத்திலே வெற்றி பெறுவார். முன்னாள் மாவட்ட செயலாளர், கழகத்தினுடைய முன்னோடி, கலம்பல கண்டவன் என்கின்ற முறையில் நான் வாழ்த்துகிறேன். உங்களுடைய ஆணை எதுவாக இருந்தாலும் கழகத்தின் முன்னாலே அமர்ந்திருக்கின்ற தொண்டனை போல் பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன். என்னை ஒப்படைத்துக் கொள்ளுகிறேன். இடுகின்ற கட்டளைகளை எடுத்து செய்து முடிப்பதற்கு இந்த கழகத்தினுடைய முன்னோடி தயார் தயார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பத்தினுடைய அமைச்சர் அண்ணன் PTR Thiagarajan அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த மாபெரும் கூட்டத்தை ஏற்பாடு செய்து என்றைக்கும் மதுரையில் கழகத்திற்கு இத்தகைய பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகளை நடத்தும் என் அன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கும் முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம் அண்ணன் அவர்களே, முன்னாள் மேயர் குழந்தைவேலு அவர்களே, மதுரை வடக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் MRM Balasubramaniam அவர்களே, முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் இந்திராணி பொன் வசந்த் அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் கழக முன்னோடிகளே, பல செயற்குழு பொதுக்குழு உள்ளிட்ட பல உறுப்பினர்களே, மேற்கு தொகுதியுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பலர் இங்கே கூறியிருக்கிறார்கள், இந்த அமைப்பு மாற்றம் ஏற்பாடு எதற்காக, எத்தகைய சூழ்நிலையில் நடந்திருக்கு, அண்ணன் மூர்த்தியிடம் கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு என்னவென்று. நான் பல இடங்களில் கூறியிருக்கிறேன், ஒரு கட்சியை நடத்துவதற்கு அடிப்படை திராவிட இயக்க தத்துவத்தின் இன்றைக்கு செயல்பாடாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நடத்துவதற்கு மாண்பு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் பல்வேறு திறமை வாய்ந்த பல்வேறு பொறுப்புகளை வெவ்வேறு நபர்களுக்கு வழங்குவார். சிலருக்கு திரளாக கூட்டம் கூட்டி ஏற்பாடு சிறப்பாக செய்ய திறன் இருக்கும், சிலருக்கு ஊடகத்தில் சிறப்பாக பேச திறமை இருக்கும், சிலருக்கு சிறப்பாக நிர்வாகம் செய்ய திறமை இருக்கும், சிலர் விளம்பரத்தில் சிறப்பாக இருப்பார்கள்.
ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்கு, ஒரு தத்துவ இயக்கத்துக்கு இருக்கிறதுலேயே முக்கிய இலக்கும் அதை செயல்படுத்தும் திறமையும் தேர்தலில் வெற்றி பெறுகிறது. ஏனென்றால் தேர்தலில் வெற்றி பெறாவிட்டால் ஆட்சியை அமைக்க முடியாது. ஆட்சியை அமைக்காவிட்டால் நம் கொள்கையின் அடிப்படையில் எந்த நிதி ஒதுக்கி திட்டம் சட்டம் உருவாக்கி சமுதாயத்தின் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அந்த அடிப்படையில் பார்த்தால் இறுதி சுமார் 20 ஆண்டுகள் வரலாற்றில் மதுரை மாவட்டத்தில் நமக்கு அந்த அளவுக்கு பெரிய வெற்றி பெற்றதில்லை இருக்கிற 10 தொகுதியில். இன்னும் குறிப்பாக 2016 தேர்தலில் 10 தொகுதிகளில் வெறும் 2 தொகுதிகள் தான் வெற்றி பெற்றோம். 2021 தேர்தலில் 10இல் 5 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். மாநில சராசரியை பார்த்தால் இது குறைவாக தான் இருக்கிறது. அதேபோல் உள்ளாட்சி தேர்தல் நடந்தபோது பல தொகுதிகளில் 100% வெற்றி பெற்ற சூழ்நிலையில் மேற்கு தொகுதியில் சுமார் 28-30% மாமன்ற உறுப்பினர் பொறுப்புகளில் வெற்றி பெறவில்லை. எனவே இந்த கூட்டம் சிறப்பாக அமைந்திருக்கு, நல்ல ஆரம்பம் என்று நான் கூறினாலும் 3 முறை தொடர்ந்து இந்த தொகுதியில் மாற்றுக் கட்சி வெற்றி பெற்றிருக்கிற சூழ்நிலையில் நம்மளுக்கெல்லாம் உழைப்புக்கு இது ஒரு ஆரம்பமாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன். எந்த தொகுதியிலும் தொடர்ந்து 3-4 முறை தோல்வி அடைந்த பிறகு மாற்றத்தை உருவாக்குவது கூடுதல் கடினமாக இருக்கும். எனினும் அண்ணன் மூர்த்தி அவர்கள் பல திறமை வாய்ந்தவர், பல கையில் நிறைய வைத்திருக்கிறவர். எனவே இந்த இலக்கை இந்த முறை உறுதியாக அடைவோம் என்று கருதி நீங்கள் எல்லாரும் வேறுபாடை விட்டுவிட்டு ஒற்றுமையாக செயல்பட்டு, ஏனென்றால் எனக்கு அனுபவம் எங்கேயெல்லாம் கழகத்தில் எல்லோரும் ஒற்றுமையோடு செயல்படுகிறோமோ அங்கேயெல்லாம் வெற்றி வாய்ப்பு சிறப்பாக இருக்கிறது என்றுதான் என்னுடைய அனுபவம். அதுதான் மாநில அளவில் உண்மை. பல ஆண்டுகள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியை திட்டம் வகுத்து உருவாக்கி நடத்தினவன் நான். எனவே எனக்கு 234 தொகுதி தகவலும் ஓரளவுக்கு இன்னும் மனதில் இருக்கிறது. இந்த தொகுதியில் வெற்றி பெறுவது கடினமான பணியை தவிர ஆச்சரியத்தக்க அளவுக்கெல்லாம் பணி இல்லை. இந்த நிர்வாக சீர்திருத்தமும் மாற்றி அமைப்பும் நல்ல வகையில் விளைவு கிடைக்கும் என்று நம்பி விரும்பி உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மதுரை வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வணிக வரித்துறை மற்றும் பத்திரத்துறையினுடைய அமைச்சர் நாமெல்லாம் எவ்வாறு வேலை செய்ய வேண்டும் என்று எடுத்து கூறி கொடுத்ததற்காக வந்திருக்கிறார். அருமை அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார். இப்பொழுது மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் அவர்கள் சால்வை அணித்து மரியாதை செய்கிறார்.
களம் பலகண்ட ஜல்லிக்கட்டு நாயகன் மதுரையில் 10 தொகுதியும் வெல்வார் என்று சொல்லி வாழ்த்துகிறேன்.
வெற்றி வெற்றி வெற்றி. அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு வெற்றி.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மதுரை வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் MRM Balasubramanian அவர்களே, இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு பணிகள் இருந்தாலும் நம்முடைய மேற்கு தொகுதியினுடைய பொது உறுப்பினர் கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்து உரையாற்றி இருக்கக்கூடிய மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பத்துறை டிஜிட்டல் சேவைகள் துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் PTR Palanivel Thiagarajan அவர்களே, கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் என் நாரையூர் அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் அவர்களே, முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் தணிக்கை குழுவினுடைய உறுப்பினர் அருமை அண்ணன் வழக்கறிஞர் வேலுச்சாமி அண்ணன் அவர்களே, முன்னாள் மேயரும் உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினருமான வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அண்ணன் குழந்தைவேல் அவர்களே, அதே போல நம்முடைய மதுரை மாநகரத்தினுடைய மேயர் என் அருமை சகோதரி திருமதி இந்திராணி பொன்வசந்த் அவர்களே, அதை போல நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை தம்பி தனசேகரன் அவர்களே, மாநில இளைஞரணியினுடைய துணைச் செயலாளர் JP ராஜா அவர்களே, மதுரை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேற்பொறுப்பாளர் தம்பி திலீப் அவர்களே, சோழவந்தான் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழகத்தினுடைய துணைச் செயலாளருமான அருமை தம்பி வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் சோமசுந்தர பாண்டியன் அவர்களே, அருமை தம்பி நேரு பாண்டியன் அவர்களே, அதே போல மாநில ஐடியினுடைய இணைச் செயலாளர் நம்முடைய அவர்கள் பாலா அவர்களே, அதே போல் மாநிலத்தினுடைய தீர்மான குழுவினுடைய செயலாளர் அண்ணன் அக்ரி கணேசன் அவர்களே, மாவட்ட கழக துணைச் செயலாளர் மூவேந்தன் அவர்களே, மாநில கழக விவசாயினுடைய துணைச் செயலாளர் அண்ணன் ஆர் கணேசன் அவர்களே, இலக்கிய அணி பேரவைத் தலைவரினுடைய துணைச் செயலாளர் வீர கணேசன் அவர்களே, அதே போல் நம்முடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், அதே போல் நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினரும் எங்களுடைய ஆர்மிய சகோதரனுமான அருமை சகோதரர் ஜெயராமன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணைச் செயலாளர் அக்கா சின்னம்மாள் அவர்களே, அதே போல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடி NS மணி அவர்களே, பறவை மனோகரன் அவர்களே, நம்முடைய இந்த மதுரை எங்களுடைய ஒன்றிய கழக மூத்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி சிறைச்செல்வன் அவர்களே, இந்த மேற்கு தொகுதியினுடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் தம்பி இந்த பகுதியினுடைய மதி வெங்கடேசன் அவர்களே, சோழபுரம் பகுதிச் செயலாளர் அன்பழகன் அவர்களே, ஜீவாநகர் பகுதிச் செயலாளர் காவேரி அவர்களே, அதே போல் மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பழங்கானத்தம் பகுதிச் செயலாளர் மாமன்ற உறுப்பினருமான SV Sudan அவர்களே, சம்மட்டிபுரம் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் AK Thavamani அவர்களே, பறவை பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் KS Rajamani அவர்களே, அதே போல மாநகராட்சியினுடைய மண்டல தலைவர்கள் அருமை மகள் திருமதி வாசுகி சசிகுமார் அவர்களே, நம்முடைய திருமதி பாண்டிச்செல்வி பாண்டியன் அவர்களே, திருமதி சரவண புவனேஸ்வரி அவர்களே, திருமதி சுவிதா விமல் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் தேவராஜ் அவர்களே, தனசேகர் விஜயன் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, நாகஜோதி சிவா அவர்களே, அமுத முத்துக்கு பேர்க்கினியன் அவர்களே, AK Kannan அவர்களே, சந்திரன் அவர்களே, செந்தில் அவர்களே, முனியசாமி அவர்களே, ராஜேஸ்வரன் அவர்களே, விஜயசேகரன் அவர்களே, ராம் பிரசாத் அவர்களே, பாலாஜி அவர்களே, வேல்முருகன் அவர்களே, VS Bhagyaraj என்ற ராஜேஷ் அவர்களே, முனியாண்டி அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, பாலாஜி அவர்களே, லோகநாதன் அவர்களே, RK Senthilmurugan அவர்களே, பாலசிவகுமார் அவர்களே, மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் சவுந்தர் அவர்களே, மாவட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் சார்மிளா அவர்களே, ஸ்ரீ நாகநாதன் அவர்களே, சோலை செந்தில் அவர்களே, அமுதா அவர்களே, சரஸ்வதி அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, வே லட்சுமி ஸ்ரீ லட்சுமிகாக ஸ்ரீ அவர்களே, மாவட்ட அணியினுடைய அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் கண்ணன் அவர்களே, நம் அணி அவர்களே, முனியசாமி முனீஸ்வரன் அவர்களே, ஐயப்பன் அவர்களே, அன்புச்செல்வன் அவர்களே மற்றும் அனைத்து சார்பு அணி அவர்களின் மாவட்ட துணை அமைப்பாளர்களே, பறவை பேரூர் கழக கவுன்சிலர்களே, திருப்பரங்குன்றம் வார்டு ஒன்றிய முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகளே, ஒன்றிய பகுதியுடைய பேரூர் வட்டக்கழக கிளைக்கழக நிர்வாகிகளே, செயலாளர்களே, கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, தலைவர் கலைஞரின் உயிரின் மேலான நம்முடைய அருமை கழக மூத்த முன்னோடிகளே, பத்திரிகை துறை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்தின் முதல்வரும் கழக தலைவருமான தளபதியார் அவர்கள், அதை போல நம்முடைய துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலருமான நம்முடைய அருமை உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு வரக்கூடிய 2026 நம்முடைய சட்டமன்ற தேர்தலிலே 234 தொகுதிகளிலே ஏறத்தாழ 200 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளையும் அதே போல சில நிர்வாகங்களையும் இன்றைக்கு செய்து வெற்றிக்கு என்னென்ன வழி செய்ய வேண்டுமோ அதை திட்டத்தை தீட்டி இன்றைக்கு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மேற்கு தொகுதியை பொறுத்தளவில் 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக நாம் இந்த தொகுதியை வெற்றி பெறவில்லை என்றும் அதே நேரத்தில் உள்ளாட்சியிலே 30% குறைவாகவும் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இதற்கு பின்னால் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஏறத்தாழ 37,000 வாக்குகள் அதிகம் பெற்றிருந்தாலும் நிச்சயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொகுதி இன்றைக்கு பொது உறுப்பினர் கூட்டம், அதுவும் மேற்கு தொகுதியில் இருக்கிறவர்களுக்கு மட்டும் இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தை கூட்டியிருந்தோம். இந்த கூட்டத்தில் வந்திருந்த பொது உறுப்பினர்கள் அனைவரும் இன்றைக்கு இங்கே சொன்னாரே நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற நம்முடைய அமைச்சர் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் அவர்களும், அதை போல நம்முடைய அமைச்சர் அண்ணன் PTR அவர்கள் சொன்னதைப் போல ஒரு மிகப்பெரிய கூட்டு முயற்சி வேண்டும். இதில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நிச்சயமாக ஒருங்கிணைத்து இந்த பணி துவங்குவோம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு இங்கே சொல்லுகிற போது 2021 50% வெற்றி பெற்றிருக்கிறோம், 10 தொகுதியிலே 5 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதில் இன்றைக்கு நாம் எல்லாம் பொறுப்பேற்று இந்த மேடை இன்றைக்கு கூட்டு முயற்சிக்கு வெற்றிக்கு முன்னோடி மேடையாக இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள், முன்னாள் பொறுப்பாளர்கள், இன்றைக்கு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், வார்டு கவுன்சிலர்கள், மண்டல தலைவர்கள், அதே போல கழகத்திலே மூத்த அனைத்து அணிகளுடைய அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் எல்லாம் இந்த ஒரு வார காலத்திற்குள்ளாக இவ்வள வியூகம் வகுத்து நாம் எப்படி வருவார்கள், எப்படி வர வேண்டும் என்று சொன்னோமோ அதை இன்றைக்கு நிச்சயமாக மெய்ப்பித்து காட்டியிருக்கிறீர்கள். எங்களுடைய இலக்கு மதுரை மாவட்டத்தினுடைய இன்றைக்கு தென் மாவட்டத்தில் மதுரை மாவட்டம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் துணை முதல்வர் சொல்லியிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தளவில் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து 10 தொகுதிகளையும் இன்றைக்கு வெற்றி பெற்று 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதிலே முதன்மையான மாவட்டமாக மதுரை மாவட்டம் நிச்சயமாக இருக்கும். அதில் மேற்கு தொகுதி அதிக வாக்குகளை பெற்றுத்தந்த தொகுதியாக நாம் எல்லோரும் சேர்ந்து உருவாக்குவோம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்றைக்கு பொது உறுப்பினர் கூட்டம் ஒரு மண்டபத்திலே நடத்துவோம், அதிலையும் மாவட்ட கழக கூட்டமாக நடத்துவோம், ஒரு பகுதி கழக கூட்டமாக நடத்தியிருக்கிறோம். தொகுதிக்கென்று இன்றைக்கு பொது உறுப்பினர்களை அழைத்து மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டத்தை கூட்டி ஒரு மாவட்ட கூட்டத்தை போல இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்போடு இன்றைக்கு உறுப்பினர்களையும் மதித்து முன்னாள் பொறுப்பாளர்களாக வட்டச்செயலாளர் இருந்தாலும், முன்னாள் கவுன்சிலராக இருந்தாலும், முன்னாள் பகுதிச் செயலாளராக இருந்தாலும் அவர்களையும் அழைத்து இன்றைக்கு இந்த கூட்டத்தை நாம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பணி மேலும் தொடரும். அதற்கு முன்னோடியாகத்தான் வரக்கூடிய 28ஆம் தேதி இந்த மேற்கு தொகுதிகளுடைய பணி குறித்து இந்த மேற்கு தொகுதியில் என்னென்ன அடிப்படை தேவைகள் செய்ய வேண்டும், இதில் 22 வார்டுகள் இருக்கிறது, ஒரு பேரூராட்சி இருக்கிறது, 7 பஞ்சாயத்து இருக்கிறது. அதற்கான பணிகளை செய்வதற்கான ஆய்வுக் கூட்டத்தை 28ஆம் தேதி MS மகாலிலே ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த பணிகளெல்லாம் எது முக்கியம் என்று தெரிந்து அதை நம்முடைய மாநகராட்சியாக இருந்தாலும் மாவட்டமாக இருந்தாலும் அவர்களுடைய பரிந்துரையிலே முதலமைச்சருக்கு கவனத்திற்கு கொண்டு சென்று நிச்சயமாக அந்த பணிகளை செய்வதற்கு முன்னோடி தொண்டனாக உங்களோடு கலந்து அந்த பணியை செய்வதற்கு இருப்பேன் என்பதனை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். 22 வார்டுகளுக்கும் செய்வோம். அந்த விட்டுப்போன 30-38% குறைந்த பகுதிகளிலும் நாம் வேலை செய்து பணியை செய்து அதையும் நம்முடைய பகுதியாக மாற்றுவதற்கான பணி வேலைகளை துவங்குவோம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். நிச்சயமாக மேற்கு தொகுதியினுடைய இந்த சட்டமன்ற பொது உறுப்பினர் கூட்டம் நம்முடைய 10 தொகுதிகளுக்கும் ஒரு முன்னோட்டமாக அமைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கை ஒழிய ஏதோ கூட்டம் கூடினோம் கூடி கலைந்தோம் என்று சொல்லாமல் அவரவர்கள் பணியை அவரவர்கள் சிறப்பாக செய்திருவதற்கு முழு ஒத்துழைப்பையும் மாவட்ட கழகம் தரும் என்பதனை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். நிச்சயமாக எது எப்படியாக இருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் இருக்கக்கூடிய இந்த 10 தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கான பணியை நாங்கள் துவக்கி இருக்கிறோம் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஏனென்று சொன்னால் நான் அமைச்சரை அழைக்கிற போது எங்களுடைய மாவட்டமாக அது இருக்குமா இல்லையே அது என்னன்னு, அண்ணா மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் நிச்சயமாக இது முதல் துவக்க பணிக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்முத்துராமலிங்கத்தையும், அதே போல நம்முடைய இன்றைய அமைச்சர் அண்ணன் PTR அவர்களையும், முன்னாள் மேயர் அண்ணன் குழந்தைவேல் அவர்களையும், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வேலுச்சாமி அவர்கள், மேயர் அவர்கள், அதே போல ஜெயராமனாக இருந்தாலும் சின்னம்மாளாக இருந்தாலும் நீங்கள் மேற்கு தொகுதியினுடைய துவக்க நிகழ்ச்சியாக பொது உறுப்பினர் கூட்டத்தில் நீங்களெல்லாம் கலந்து கொண்டு ஆக்கப்பூர்வமான பணிகளையும் அறிவுரைகளையும் சொல்ல வேண்டும் என்று சொன்னேன். நிச்சயமாக அத்தனை பேர்களும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிவுரைகளையும் பணி செய்வதற்கு உங்கள் கருத்துக்களை நான் சிறமேல் ஏற்றுக்கொண்டு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை பணிகளையும் நாம் செய்து நிச்சயமாக தலைவரிடத்தில் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநகரில் இருக்கக்கூடிய 4 தொகுதியாக 3 தொகுதியாக இருந்தாலும் இன்றைக்கு மதுரை புறநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 7 தொகுதிகளையும் சேர்த்து 10 தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய கூட்டு முயற்சி வெற்றி பெறும். அந்த வெற்றிக்கு முன்னோடியாக மதுரை மேற்கு தொகுதி இருக்கும் இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நன்றி உரை ஒன்றாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்.